நம்ம இன்னைக்கு மைசூர் பாக் தான் செஞ்சோங்க. எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கடலை மாவு, 2 கப்பு சர்க்கரை, 1 கப் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுப்பில் ஒரு வாடகல் வச்சுட்டு அதில் 2 கப்பு சர்க்கரை கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு சர்க்கரை வந்து முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா அது கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் நம்ம எடுத்து வச்ச ஆயில் ஒரு முக்கால் வாசி ஊற்றி நல்லா சூடாயிருட்டுங்க. அதில் காவாசி ஆயில் எடுத்துக்கோங்க. அந்த காவாசி ஆயில் வந்து நம்ம கடல மாவு நல்லா சளிச்சு வச்ச கடல மாவை எடுத்து அதில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா சளிச்சு எடுத்துக்கணுங்க. இல்லாட்டி மாவு வந்து நல்லா கட்டி சேர்ந்துரு. அப்புறம் நம்மளுக்கு வந்து உள்ளே ஊற்றுற போது கட்டி கட்டியே கட்டி கட்டியே வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துட்டு வர்றது நல்லா வந்து 1/4 மணி நேரமாக நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்குது பாகு. இங்கே பாருங்க, பாகு நல்லா நுரக்கட்டி வந்துடுச்சு. இந்த மாதிரி இப்படி மேலே தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா பாகு வந்து ஒவ்வொரு பொட்டு பொட்டாக உழகணுங்க. அதுதான் பாகோட பதம் நல்லா இருக்கு. அப்போ தான் மைசூர் பாகு ஊற்றி கலர்ற போது நல்லா இருக்குங்க. பாருங்க எப்படி பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா உழுகுதுன்னு. அது இல்லாமல் மறுபடியும் எடுத்து கையில் எடுத்து இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணுங்க பாகு. அதுதான் நல்லா பதமுங்க. பாருங்க, இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த பாகு ஆகிறது கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பாகு நல்லா இப்போ நம்ம பதமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாங்கன்னா, எண்ணெய் இந்த பக்கம் சூடாகிட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச மாவு எடுத்து ஊற்றி நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கம் நல்லா கலர்னாத்தான் நம்மளுக்கு மைசூர் பாகு ஒன்று சேர்ந்து வருங்க. நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. இல்லாட்டி கீழே வந்து அடி பிடிச்சிட்டே இருக்குங்க. கீழே வந்து கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிது. அப்படி வந்து டேஸ்ட்டே மாறிடுங்க. நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. நல்லா கலரிட்டு 20 நிமிஷம் நல்லா கலரிட்டு இருக்கிற போது அந்த 5 நிமிஷத்துக்கு ஒவ்வொரு டைமும் இந்த நல்லா சூடாயிட்டு இருக்கிற எண்ணெய் எடுத்து இப்படி மேலே மேலே ஊற்றிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் மைசூர் பாகு நல்லா கொதிச்சு வருங்க. இப்போ பாருங்க, நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் கூட கலராக மட்டுங்க கீழே கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிடு. பாருங்க, நல்லா எப்படி மொட்டை மொட்டா மொட்டை மொட்டா வருதுன்னு பாருங்க. வெள்ளை கலரில் நல்லா இப்போ ஒன்று சேர ஆரம்பிச்சிருச்சுங்க. எண்ணெய் மட்டும் கரெக்டாக 5 நிமிஷம் பொறுக்க 5 நிமிஷம் பொறுக்க எண்ணெய் ஊற்றிட்டே இருக்கணுங்க மேலே. அப்போ தான் நல்லா மாவு பொங்கி பொங்கி நல்லா வெந்து வரும். நல்லா மேலே எப்படி வெள்ளை கலராக வருது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவங்க. இந்த பக்குவத்தில் எடுத்து நம்ம ஊற்றினோம்னா கரெக்டாக அறுக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக பிசுறு பிசுறு இல்லாமல் கரெக்டாக அறுக்கிறதுக்கு வருங்க. பாருங்க, இப்படி வெள்ளை கலரில் பபிள்ஸ் பபிள்ஸாக வருது பாருங்க. இந்த மாதிரி வந்தால் நம்ம எடுத்து ஊற்றிடலாங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டத்தில் எடுத்து ஊற்றிட்டோம்ங்க. ஊற்றிட்டு இதே மாதிரி ஒரு தட்டம் வச்சு மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தொடச்சி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. தட்டத்துலேயும் நல்லா எண்ணெய் தொடச்சிக்கோங்க. இந்த மைசூர் பாக் நமக்கு ஒரு துளி கூட நெய்யே சேர்த்துலீங்க, வெறும் ஆயிலில் தான் போட்டிருக்கிறோம். இந்த பாருங்க எப்படி வடக்கல்ல இத்தனையும் கூட ஒட்டவே இல்லைங்க. நல்லா இது வந்து ஒரு 5-10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு பீஸ் போட்டுரும் பாருங்க. இத்தனை கூட கத்தியில் ஒட்டவே இல்லை பாருங்க. உங்களுக்கு இந்த ஒரு கப்புக்கு மாவுக்கு 40 மைசூர் பாக் ஆச்சுங்க.